ராமலிங்காவயம். பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் பிரியேன் என்ற தலைப்பில் 4வது பாடலில் வாழ என வாழ என வந்த திருக்கூட்ட மரபில் யான் ஒருவன் அன்றோ வகையறியேன், இந்த ஏழைப்படும் பாடு உனக்கு திருவுள்ள சம்மதமோ, இது தகுமோ, இது முறையோ, இது தர்மம் தானோ? மாலை மணி பொதுநடம் செய் வல்லால் யான் உனக்கு மகனனோ, நீ எனக்கு வாய்த்த தந்தை அல்லையோ? ஓலை உலகுயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன், கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்து அருள் இப்பொழுதே என்கின்றார். வாழை என்பது ஒரு மர வகையை சார்ந்தது. ஆனால் இந்த மரத்தில் 16 பட்டையுடன் கூடிய ஒரு மரம். பட்டையை பிரிக்க பிரிக்க உள்ளே வெண்மையான தண்டு இருக்கும். அதுபோல நாம் பற்றுக்கள் யாவும் துறக்க துறக்க மனம் தூய்மையாகும். மேலும் மரம் மேல் நோக்கி வளரும். அதுவும் நம் அறிவு மேல் நோக்கி வளர வேண்டும். நீண்ட இலையை பிரிவு இல்லாதது. அதுபோல நாமும் இறைவிடன் பிரிவு இல்லாது அகன்று நீளமானதாக பிரிவு இல்லாது இருக்க வேண்டும். அதனுடைய பூ பல அடுக்காக நின்று பிரிந்து தாராகி பலன் தரும். அதுவும் அதுபோல நாமும் அந்த பூ எவ்வாறு கீழ் நோக்கி வருகிறதோ அது கூட பணிவுடையின் இன்சுலனாக இருக்க வேண்டும். வாழைக்கு விதை கிடையாது, அது கிழங்கு வகையை சார்ந்தது. ஒரு மரம் தார் போட்டால் அது அழிந்துவிடும். அதுபோல் இந்த பிறவியிலே நாம் பிறந்த பிறப்பு இதிலே நித்திய பிறப்பு அடைய வேண்டும். குறைந்த குறித்த காலத்தில் கூடி மற்ற காலங்களில் கூடாது. தயவுடன் நின்று பேரின்ப வாழ்வை அடைய வேண்டும். வாழைப்பழம் மேலே மஞ்சளாகவும் உள்ளே வெள்ளையாகவும் இருக்கும். நம்முள் காற்றின் இயக்கம் வெண்மை, ஒளியின் இயக்கம் மஞ்சளாக உள்ளது.
கூட பேரின்பமாகிய கனி உண்டு மகிழ்வோம். வாழைப்பழம் மங்கள அடையாளம், எச்சில் படாத கனி இறைவனுக்கு உகந்தது. அதுபோல் உயிர் பொருளை எச்சில் படாமல் தயவால் பாதுகாத்தால் இறைநிலை அறிந்து அம்மயமாகலாம். வாழை நார் பூக்கட்ட உதவும். அதுபோல நம் ஒவ்வொரு செயலும் நற்செயலாக மாறணும். ஆக மொத்தத்தில் பயனுள்ள மரம் போன்ற நாமும் பயனுள்ள வாழ்வு வாழ வேண்டும். அதனைத்தான் திருவள்ளுவர் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார். வாழை அடி வாழை, இந்த வாழை மரத்தின்று இன்னொரு வாழை கன்று அது முதிர்ந்து தாறு போடும் முன்னரே தோன்றும். ஆனால் பெருமான் பிறந்த இப்பிறப்பில் நித்திய பிறப்பு எய்திடலாம் என்கின்றார். ஆக உறுதி பொருளையாக கடவுள் நிலையறிந்த அம்மயமாக யமசித்தி சாகா கல்வி தத்துவ நிக்கிரகம் அடைந்து கடவுள் நிலையறிந்து அம்மயமானார். அடிவாளை பற்றி மறுபடி பிறப்பதை பற்றி பெருமான் கூறவில்லை. மரணமில்லா பெருவாழ்வை பற்றி கூறி அந்நிலையை அடைந்தார். என வந்த அந்த திருக்கூட்ட மரபில் யான் ஒருவன் அன்றோ. திருக்கூட்டம் என்பவர் யாரெனில் மகாதேவ மாலை 93ஆம் பாடலில் தம்மை மறந்து அருளமுதம் உண்டு தேக்கும் தகையுடையார் திருக்கூட்டம் என்கின்றார். யோக ஞானம் அனுபவம் 12ஆம் படி நின்று அமுதம் உண்டவர் என்கின்றார். இவர் 12ஆம் கடிந்து சென்று மனவெளி தாண்டி உரைமணம் கடந்த ஒரு பெருவெளியில் என்று பார்க்கிறார். பன்மார்க்கம் கடந்து சின்னம்பிடி, 12இன் மீது நின்று சின்னம்பிடி, சன்மார்க்க சங்கம் என்று சின்னம்பிடி, சத்தியம் செய்துகின்றேன் என்று சின்னம்பிடி என்கின்றார். ஆக அறிவு வெளி என்று கூறுகிறார். மனவெளியை கடந்தவர். இறைவனடைய பெருமான் கூறும் பாதை எளிமையானது. நோவாதான் நோன்பு இணைப்போல் நோற்றவரும் இங்கான்றும் சாகாவரம் இணைப்போல் சார்ந்தவரும் தேவானின் பேரருளை பெற்றவர் எவ்வுலகில் யார் உளர் நீ சற்றேற என்கிறார். இவரும் கூறும் பாதை ஞானத்தில் ஞானம், மேல்நிலை ஈரன் நிலையென இயம்பு மேல்நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே. 17வது நிலை அருள்நிலை, 18வது நிலை கடவுள் நிலையிலிருந்து அம்மயமாகுதல். வகையறியேன் இறைவனை வருவிக்க விட்டவர், ஓதாது உணர்ந்தவர், குழந்தை பருவத்தில் ஆட்கொண்டவர். அப்படி இருந்தும் இறைவனை பெருமானை பொறுத்தவரை எல்லாவற்றையும் மறைத்து விட்டார். 3802ஆம் பாடலில் திருத்தும் என் உள்ளத்து திருக்கோயில் ஞான சித்திபுரம் என சத்தியம் கண்டேன், இருந்த அருகின்றேன், என்னிரு கண்கள் இன்புற அன்று வந்து எழிலூர் காட்டி வருந்தலை என்று என்னை தேற்றியவாறே வள்ளலே என்று நும் வரவு கண்டாலல்லால் அருந்தவர் என்னும் பொருந்தவும் மாட்டேன், அருட்பெருஞ்சுயிர் ஆணைனும் மீதே என்கின்றார் என பாடி 3361ஆம் பாடலில் எந்த வகை செடியில் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கில்லை. இந்த வகை இங்கு ஐயோ நான் இருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? அந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளை என மன்றாடி விண்ணப்பம் செய்கிறார். அப்போது 1859 தை மாதம் திருமுகங்கள் 3 பஞ்சாச்சார உபதேசம் என்கிற தலைப்பில் இது ரகசியம் என இருக்கும் ரத்தனமீதாளுக்கு எழுதிய கடிதத்தில், நாம் பல பல பிறவி தப்பி மேலான மனித பிறவி எடுத்து வந்து சிவத்தின் திருவருளை பெறுவதற்கு எவ்வகை பிரார்த்தனாவது அந்த அருளை அடைய வேண்டும். அந்த அருளை எவ்வகையினால் வருமென்றால் எல்லா உயிர்களிடத்து தயவும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் உலகில் வெறுப்பும் அருளியல் சிவனிடத்தின் அன்பும் மாறாது நாம் இருந்தால் அந்த அருளை அடையலாம் என கடிதம் எழுதியுள்ளார். எல்லா உயிர்களிடத்து தயவும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும், அதாவது உலகில் வெறுப்பும் சிவனிடத்தில் அன்பும் மாறாது நம்மிடமிருந்தால் அந்த அருளை அடையலாம் என எழுதியுள்ளார். ஆகிய 8 ஆண்டுகளுக்கு முன்னே எல்லா உயிர்களிடத்து தயவும் இவர் உள்ளத்தில் வருகிறது. அதாவது 3/9/1860 ரத்ன முதலியாருக்கு எழுதிய கடிதத்தில் சிவபரம்பொருளை அனுபவத்திற்கு ஜீவகாருண்யம், பாச வைராக்கியம், சிவபக்தி இவை கிடைப்பதற்கு முதற் கருவி சாதுக்கள் சார்பு என்கின்றார். இவ்வாறாக பெருமான் உள் பொங்கி எழுந்த இரக்கத்தின் மொத்த உரு சமரச சத்திய தர்மசாலை 23/5/1868 வைகாசி 11 நிறுவி சிவகாருண்யம் முதல் ஒழுக்கம் முதற்பகுதி வெளியிடுகிறார். இதனை சிதம்பர வெங்கடசுப்பு தீட்சிதரை கொண்டு வாசிக்கச் செய்கிறார். சர்க்கரை இருந்தால் இரும்பு தானே வரும். அதுபோல பிற உயிரின் பசியை நீக்கினால் உனக்கு ஆற்றல் தானே கூடும். நீ செயல்பட்டாதான் உனக்கு எல்லா நன்மையும் தோன்றும் என்கின்றார். வகை அறிந்து விடுகிறார், செயல்படுகிறார். இந்த படும்பாடு திருவுள்ள சம்மதமோ 12 ஆண்டு தவம் தொடங்கி 42 வயதில் கூடுகிறது. அதாவது 32 ஆண்டு தவப்பலன். தவத்தால் மேவுகின்ற பெரும் பயன் விளைவேலாம் தருமச்சாலையிலே தந்த பதியே என்கின்றார். அவர் செயல்பட்டதால் அவருக்கு ஆற்றல் கூடியது. இது தகுமோ? இது முறையோ? இது தர்மம் தானோ? அன்று தர்மம் செய்தால் புண்ணிய பலன், தர்மம் தலை காக்கும் என்பார்கள். ஆனால் இன்று தர்மம் செய்தால் அருள். அருள் என்பது இறைவனின் தயவு. இந்த தயவை பெற துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்து விட்டார் மெய்த்துணையாக இருந்த இறைவன். மாலை மணி பொதுநடம் செய்வல்லால் யான் உனக்கு மகளனோ, நீ எனக்கு வாய்த்த தந்தையலோ. மாலை என்பது பொன், அண்டாகாசத்தில் பேரொளியாய் பெருஞ்சோதியாய் பேரலம்பலத்தில் பொன்னம்பலத்தில் நடனம் செய்து கொண்டு எல்லா உயிரையும் அவர் இயக்க இந்த காற்றின் இயக்கம் இயங்குகிறது. ஆக அவர் எல்லாம் வல்லவர், எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் அல்லாதவர். அவருக்கு இவர் எவ்வாறு மகனாகிறார் எனில் இறை இயக்கம் மறைந்துள்ளது. அவர் தன்னுள் தடையற்ற இயக்கமாக காற்றை கொண்டு எல்லா உயிரும் ஜீவித்து இன்பமாக வாழ தனிப்பெருங்கையுடன் தயவால் செடுகிறார். பெருமான் காற்றின் இயக்கமாக மனதை கொண்டு தடையற்ற இயக்கமாக தினசரி பலகாலம் ஆண்மநேயம் கொண்டு அன்னவிரதம் செய்வார். இவர் செய்கிற செயலால் ஆற்றலாகி இறைவனின் அருளால் பேர ஆற்றலானதால் ஆன்மம் பிரகாசமடைந்து அருள் ஒளியானது. அதனால்தான் யான் உனக்கு மகனல்லனோ என உறுதிப்பட கூறுகிறார். நடராஜாபதி மாலையில் நீ விரைந்தே புனிதமுறு சுத்த சன்மார்க்க மெய்நெறி காட்டி மெய்ப்பொருளினை உணர்த்தி ஏறுற்ற புரிதினி என் பிள்ளை ஆதனாலே இவ்வேளை புரிய இட்டனம் வேறு என்று உன்னற்க என்ற குருவே என்கின்றார். நீ எனக்கு வாய்த்த தந்தை அல்லையோ, இது நல்ல தருணம், அருள் செய்ய என்கின்றார் பெருமான். காரணம் என்று டிவி பெட்டியில் பார்க்கலாம், கேட்கலாம். அதுபோல் அகத்தில் நாதம் கேட்கலாம், பேரொளி பொன்னொழி பார்க்கலாம். காரணம் உலகமாந்தர் அறிவு பூரணமாக விளங்குகின்றபடியால் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் விவகாரணி ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என கூறுகிறார். காரணம் பக்தி ஒழுக்கம் ஜீவகாருண்யமாகி ஜீவகாருண்யம் தவமாகிறது. இதனை தவம் வளர் தயவு, தயவு வளர் தவம், தயவு வளர்ந்து தவம் நிறைந்து நாலு இடங்களிலும் கூடும் என்கின்றார். இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி பெற்று செயலனைத்தையும் அருள் ஒளியாக்கினால் அருள் ஒளி கூடும். அதனால்தான் தந்தை நீ அனையோ தனையன் நானனையோ எனவும் அறிவிலாது பருவத்து அறிவென கழித்து பிரிவிழாதமர்ந்த மெய் துணையே என மெய் தந்தையே என்கின்றார். இனி பிறவாநீர் என கழித்தருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தன்கின்றார். கோழை எவ்வித ஆதாரமில்லாத வலிமற்ற உயிர்கள் படும் துன்பமும் கண்டபோதானும் கேட்டபாதும் எனக்கு அந்த துன்பம் துயரம் வந்தது போல் உள்ளது. எனவே கொடுத்தருள் நின் அருளொளி கொடுத்தருள் இப்பொழுதே என்கின்றார். அருள் கடவுளின் தயவு, ஒளி பேராற்றல். விவகாரண்ய ஒழுக்கம் மூலம் கொடுத்த அருள் என்பது ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூலம் இவர் பெற்ற ஆற்றல் அருள். அருள் என்பது தயவு. இந்த தயவு பேராற்றலாகி அறமீறாது, பழியஞ்சி, தீயன யாரிடம் கெடாது, உன் தரத்துக்கு தக்கவாறு நீ செயல்பட்டால் உனக்கு அருள் கூடும். கொடுத்தருள், நீ கொடுத்த சிறிய உபகாரம் இறைவனின் தயவால் உபகார சக்தியாகி பேராற்றலாகி அருள் ஒளி கிடைக்கும். அதனால்தான் அவர் அந்த பேர் ஆற்றலை பெற்றுவிட்டார். அதனால்தான் அருட்ஜோதி தெய்வமனை ஆண்டு கொண்ட தெய்வமெனவும் அருட்ஜோதி ஆணையன் என்ற அரையப்பா முரசு எனவும் தெளிவாக கூறுகிறார். ஆக நாமும் ஜீவகாருண்யம் செய்து எல்லா நன்மையும் பெறலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ். உல்லாவிரதம் குலையமலாமும் எல்லோரும் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.